கோவை கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற கல்லூரி தின விழாவில் சீஸ்கேப் LQAC செய்தி மடல் மற்றும் அனைத்து மையங்கள் மற்றும் கிளஸ்டர் துறைகளின் செய்தி மடல்கள் வெளியிடப்பட்டன. கோவை அவினாசி சாலையில் உள்ள PSGR Krishnammal மகளிர் கல்லூரியின் கல்லூரி தின விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக கல்லூரியின் தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து கல்லூரியின் ஆண்டு அறிக்கையை கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி மீனா சமர்ப்பித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கீதாலட்சுமி கலந்து கொண்டு KCW கல்லூரியின் சீஸ்கேப் LQAC செய்தி மடல் மற்றும் அனைத்து மையங்கள் மற்றும் கிளஸ்டர் துறைகளின் செய்தி மடல்களை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுது பேசிய அவர், இந்திய பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதித்து வருவதாக கூறினார். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு கல்வி, தொழில் முனைவு மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்த மூன்று நிலைகளிலும் உலக நாடுகள் வரிசையில் இந்தியா வேகமாக முன்னேற்றம் கண்டு வருவதாக தெரிவித்தார். விவசாய துறையில் ஏராளமான வாய்ப்புகள் இருப்பதாக கூறிய அவர், இதில் புதுமையான முறைகளில் முயற்சி செய்வோர் சாதனையாளர்களாக மாறியுள்ளதாக மேற்கோள் காட்டினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் 2023-2024 கல்வியாண்டில் KCW கல்லூரியில் பயின்ற 56 மாணவிகள் கல்வித்திறன் மற்றும் இணைய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதேபோல கல்லூரியின் முன்னாள் மாணவர் சங்கம் 2023-2024 ஆண்டில் இறுதியாண்டு சிறந்த மாணவி மற்றும் சிறந்த ஆசிரியர்களுக்கான விருதுகளும் சிறந்த துறை விருதுகளும் வழங்கப்பட்டன. மேலும் புரோபோல் இண்டஸ்ட்ரியல் நிறுவனம் சார்பாக 2 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியாக மாணவர் மன்றத்தின் தலைவர் செல்வி ஆர்த்தி நன்றி உரை வழங்கினார்.